இந்த வீடியோவில் ஐகாரம் குறுக்கம் பற்றி பார்க்கலாம். ஸோ ஐகார குறுக்கம் எப்படி பிரியும்னா ஐகாரம் ப்ளஸ் குறுக்கம்னு பிரியும்.
ஐ அப்படின்றது ஒரு நெடில் எழுத்து. ஸோ அந்த ஐ என்ற நெடில் எழுத்தானது தனக்குரிய ரெண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பதற்கு தான் ஐகார குறுக்கம் என்று பெயர். இதுக்கு வந்து ரெண்டு கண்டிஷன் இருக்குது. ஒன்று வந்து இது ஒரு சொல்லின் முதல், இடை, கடை என மூவிடத்தும் வந்து குறைந்து ஒலிக்கும்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா, இது ஒரு சொல்லிற்கு முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவில், ஒரு சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவிலும் வந்து குறைந்து ஒலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஐவர், ஐயர், இளைஞர். ஸோ இந்த ஐவர் ஐ ஃபஸ்ட்டே வருது, இங்கேயும் ஐ ஃபஸ்ட்டே வருது. இதுக்கு ரெண்டுத்துக்கும் எத்தனை மாத்திரை? ஒன்றரை மாத்திரை. வளையல் லை நடுவில் வந்திருக்கு. இதே போல் இளைஞருக்கும் நடுவில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஒரு மாத்திரை. கலை இலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் லை இல்லு ப்ளஸ் ஐன்னு பிரியும். ஸோ இதுக்கும் ஒரு மாத்திரை தான். ஸோ ஐயோ இல்லை IS ஐயை பேஸ் பண்ணி வர அந்த எழுத்துக்களோ, இந்த கை ஞை சைன்ற எழுத்துங்களோ ஃபஸ்ட்டில் வந்தால் ஒன்றரை மாத்திரை, நடுவுலையோ லாஸ்ட்லேயோ வந்தால் ஒரு மாத்திரை. அப்போது ஐ அப்படின்ற எழுத்து ஒரு மாத்திரை ஒன்றரை மாத்திரை தான் வரும்னா அப்போ எதுக்கு அந்த ஐக்கு ரெண்டு மாத்திரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது தைப்பொங்கல் திருநாள் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இதில் தை அப்படின்ற எழுத்தினுடைய மாத்திரை அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரெண்டு மாத்திரை கொடுக்கலாம். தைன்றது ஒரு சொல்லு, ஆனால் அதில் ஐ வருது, இத்து ப்ளஸ் ஐன்னு. ஸோ ஒரு சொல்லாக தனியாக வரும்போது அதுக்கு ரெண்டு மாத்திரை. இதுவே அந்த ஐயே ஐயாவோ இல்லை வேறு எந்த எழுத்தாவோ சேர்ந்து ஃபஸ்ட்டில் வந்தால் ஒன்றரை மாத்திரை, நடுவில் லாஸ்ட்லேயும் வந்தால் ஒரு மாத்திரை. ஸோ இதுதான் அந்த ஐகார குறுக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.